வணக்கம் தோழர், மதன் சின்னதை பேசுகிறேன் பயிரிலேருந்து. என் கையில் ஒரு சேப்பு கலர் தண்ணி வச்சுருக்கேன்ல, இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட வேரை செதுக்கி தண்ணிக்குள்ளே போட்டேன். இந்த நிறத்தில் வந்துச்சு. அந்த மரத்தோட பேர் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வமான ஒரு மரம், மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த மரம். அது பேர் வந்து பதிமுகம்னு பேர். முள் எக்கு புக்கு எக்கு புக்காக இருக்கும். இது அந்த செடி, இந்த மரத்தோட இலைகள், சரியா? அதோட காய் இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பூக்கும். காய் வந்து பச்சை கலரில் மாறி பின்ன கருப்பு கலரில் ஓடு வந்து கருப்பு கலரில் இருக்கும். மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த மரம். இதை பற்றி நிறையா காணொலிகள் வந்து நிறையா சேனல்ஸில் போட்டிருக்காங்க. இப்போ மருத்துவர்கள் கூறியது தான். அதை பற்றி நான் சொல்லக்கூடாது. அது மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு போய் படித்து பாருங்கள், காணொலி நிறையா பாருங்கள். வீட்டில் கட்டாயமாக ஒரு மரச்செடி வாங்கி நடுங்க. இந்த வேப்ப மரம் எப்படியோ அது மாதிரி பதிமுகம் வந்து கட்டாயமாக இருக்க வேண்டிய மரம். அதோட முள் இருக்கும், பயங்கரமான முள் இருக்குங்க, கோத்து இழுத்துப்படும். அதனால் அது ஓரமாக வச்சுக்கணும். இதெல்லாம் என்னோடய மரம் தான். நான் ஊருக்கு போய்ட்டு செதுக்கி உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி காணொலி எடுத்தேன். பட் வந்து நல்ல குச்சி இல்லை அது. நான் இந்த தண்ணி உண்டாக்கியது பார்த்திங்கன்னா வேர்லேருந்து எடுத்தேன். மரம் வந்து முத்தணும், முத்துனா தான் அந்த தண்ணியோட நிறமும் வரும். நன்றி.